எல்லாருக்கும் வணக்கம். நான் omprakash பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சுன்னா கீழே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வி இருந்தாலும் கூட உங்களோட பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களோட பெயரை குறிப்பிட்டு உங்களோட கேள்விகளை நீங்கள் குறிப்பிடும் போது கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணுறேங்க. இப்படி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. இந்த புது வருஷம் என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் போது என்னென்ன விஷயங்கள் கடக்க காத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசி, விருச்சிக ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். விருச்சிக ராசி கால புருஷனுக்கு எட்டாவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில விசாகம் நாலாம் பாதமும், அனுஷம் முதல் நான்கு நட்சத்திர பாதங்களையும், கேட்டை முதல் நான்கு நட்சத்திர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்? அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு ஏழாம் இடத்துல குருங்க, ராசிக்கு நாலாம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி அமைப்புல சனி பகவான் இருந்தார், ஐந்தாம் இடத்துல ராகுவும் லாபஸ்தானத்துல கேதுவும் இருந்தாங்க. ஸோ இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சியும் நடக்க போகுது, குரு பெயர்ச்சியும் நடக்க போகுது, ராகு கேது பெயர்ச்சியும் நடக்க போகுது. சரிங்களா? மார்ச் இருபத்தி ஒன்பது சனி பெயர்ச்சிங்க, மே மாதம் ராகு கேது குரு பெயர்ச்சி ரெண்டுமே கலந்த ஒரு கலவையா நடக்க போகுது. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு முடிகிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் அப்படின்னு சொல்லலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் சனி பார்வை ராசியை விட்டு விலகிறது இன்னும் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சனி பார்வை ராசியின் மேல இருந்தாவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதமான ஒரு மனக்குழப்பங்கள், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு டிப்ரெஷன், ரொம்ப அதிகமான வேலை, குறைவான ஒரு சம்பளம், இந்த மாதிரி தன்மைகளை வந்து உருவாக்கி கொடுத்துருக்கும். காரணம், பத்தாம் இடத்து சனி பகவான் பார்வை செய்திருப்பார். அதோடு மட்டும் இல்லாம ராசிக்கு ஆறாம் இடத்து சனி பகவான் பார்த்தீங்கன்னா தேவையற்ற வீண் கடன், தேவையில்லாத வீண் பொருளாதார சிக்கல்களாவே சிக்கிறது. அதே மாதிரி ஒரு சில பேருக்கு உடல் உபாதைகள் ஏற்படுறது, வரவு எப்படி இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கும் கடந்த காலங்களை பார்க்கும்போது. ஸோ இப்படிப்பட்ட தன்மைகளை வந்து பார்த்தீங்கன்னா சனி வந்து கொடுத்துருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட விருச்சிகத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்துக்கான ஒரு காலகட்டம் நடக்க போகுது. கேது ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வராருங்க, சனி ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு வரார். அர்த்தாஷ்டம சனி முடியறது முதல்ல வந்து பாத்தீங்கன்னா தாய் தாய் வழி உறவுகள் சார்ந்த வகையில இருந்து வந்த பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் சரியாகும். சரிங்களா? அம்மாவோட ஹெல்த் கண்டிப்பா நல்லா இருக்கும். அதே மாதிரி இது நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோன்ல இல்லாம கிடைச்ச வேலையை பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வேலை கண்டிப்பா கிடைக்கும்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி பிஸியாக வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் வந்து கொண்டு போனவங்களுக்கு இப்போ நிறைய வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு டைம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது குடும்பத்தோட நல்ல ஒரு நேரம் வந்து ஒதுக்குகின்ற ஒரு காலகட்டம். அதோட மட்டும் இல்லாமல் குடும்பத்துக்கு அதிகமான ஒரு முக்கியத்துவத்தை நீங்க கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். இதனால் வரைக்கும் திருமணம் வயதில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு யாருக்கெல்லாம் இதனால் வரைக்கும் கால தாமதமாய் கொண்ட திருமண வாழ்க்கை தற்போது அமையும். தாராளமாக தற்போது திருமணம் செய்யலாம். குரு எட்டுல மறைந்தாலும் கூட ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை ரெண்டாம் அதிபதி பார்க்கிறார், சரிங்களா? அப்போ நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையை குரு பகவான் அமைச்சு கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சொந்த ஊரை விட்டு வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிக்கிறதுக்காக அல்லது வேலை நிமித்தமா வெளிநாடு வெளியூர் போறது, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியா நடந்து முடிய போகுதுங்க. அப்ராட் போறதுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு ஃபேவரான ஒரு டைம் அப்படின்னு சொல்லலாம் இந்த டைமை பொறுத்த வரைக்கும். மேலும் ராகு வந்து பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துக்கு வந்து குரு பார்வையில இருக்கிறது சிறப்பு. குறிப்பா மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியா பாத்தீங்கன்னா ஸ்டடீஸ்ல நல்ல ஒரு க்ரோத், நல்ல ஒரு இன்வால்மெண்ட்டை கண்டிப்பா உருவாக்கி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். படிப்பு, விளையாட்டு ரெண்டுத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதோடு மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த online, share market, trading, so இது சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ்ல நீங்க இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நல்ல ஒரு லாபங்கள், நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு ஏற்றத்தை பார்க்கின்ற ஒரு வருஷமா இந்த புத்தாண்டு இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதிலும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நீங்க அதிகமா கத்துக்க போறீங்க. நிறைய தேடல்கள் அதிகம் உள்ள, நிறைய நிறைய அறிவு, அதாவது குறிப்பா அறிவு தேடல் அதிகம் உள்ள ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. உங்களோட அறிவை நீங்க பெருக்கிப்பீங்க, நிறைய நாலேஜ் நீங்க கெயின் பண்ணிப்பீங்க. அதை வச்சு லைஃப்ல வந்து எப்படி முன்னுக்கு வரலான்னு சொல்லிட்டு கண்டிப்பா முயற்சி பண்ணி நல்லா மேலே வருவீங்க. ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு டைம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லலாம் விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பயணங்கள் சற்று அதிகமாக இருக்கும் அடுத்த ஆண்டு. அதாவது நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வேலை நிமித்தமா இல்லை சுற்றுலா மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பிரயாணங்கள் அதிகமாக மேற்கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மறைமுகமான வழியில நிறைய வருமானத்தையும் நிறைய லாபத்தையும் கண்டிப்பா வந்து குருவும் சரி ராகுவும் சரி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எட்டாம் ரெண்டாம் அதிபதி எட்டுல மறைந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது கண்டிப்பா வரக்கூடிய வருமானம் வெளியே தெரியாதுங்க. அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க, சைட்ல வந்து இன்னொரு இன்கம் வந்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு சைட்ல ஒரு பிஸ்னஸ் பண்றது. ஸோ அதெல்லாம் வந்து இந்த காலகட்டங்களில் நல்லபடியாக உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட வழியில இருந்த பிரச்சனைகள் கண்டிப்பா சரியாகும். ஹெல்த் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உடல் ரீதியா இருந்த தொந்தரவுகள் பிரச்சனைகள் கண்டிப்பா சரியாகும். ஐந்தாம் அதிபதி எட்டுல மறையிறார் அப்படின்ற போது வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்கள்ல சில தடைகள் தாமதங்கள் ஏற்படும். அதன் பிறகு அந்த காரியம் கைகூடும். ஆனா நிச்சயமா அந்த காரியம் உங்க பக்கம் தான், வெற்றி தான், வெற்றி உங்களுக்கு தான். ஆனா சில தடைகள் சில தாமதங்களுக்கு பிறகு அந்த வெற்றி அடைய நீங்க வந்து சுவைக்கின்ற ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். அது வந்து பூர்வ புண்ணியாதிபதி எட்டுல மறையும் போது இப்படிப்பட்ட தன்மையில கொஞ்சம் கொடுப்பார். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சனி மூன்றுக்கும் நான்குக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் ஐந்தாம் இடத்துல உட்காரும் போது இந்த பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் மெல்ல மெல்ல தீரும்.
வழக்குகள் இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு கோர்ட்டு கேஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வழக்குகள் இழுபறியா இருக்கு அப்படின்னா அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமா அமையக்கூடிய ஒரு தருணம் இந்த தருணம் அப்படின்னே சொல்லலாம். ஐந்தாம் இடத்துல சனி வந்து கெடுப்பார் அப்படின்னு கிடையாதுங்க. வீடு கொடுத்த குரு நல்லா தான் இருக்கார். கண்டிப்பா இந்த சனி வந்து பெரிய அளவுக்கு கெடுக்க மாட்டார் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி நிறைய விவசாயம் சார்ந்த துறையில இருக்கக்கூடியவங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவங்க, ஆயில் கேஸ் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவங்க, மது மதுபானம் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள். அதே மாதிரி தொழிற்சாலை சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல நல்ல ஏற்றங்கள், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பா இந்த வருஷம் காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதகமான ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லலாம் இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதோடு மட்டும் இல்லாம கேது ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வராருங்க. பத்துல ஒரு பாவியாச்சும் இருக்கணும் அல்லது ஒரு பாம்பு கிரகமாச்சும் இருக்கணும். அந்த வகையில பார்க்கும்போது கேது பத்தாம் இடத்துக்கு வர்றது கொஞ்சம் வேலை ரீதியா சின்ன சின்ன சலிப்புகளை கொடுத்தாலும் நல்ல ஒரு மாற்றத்துக்கான ஒரு அடித்தளத்தை கண்டிப்பா கேது அமைச்சு கொடுப்பார். அதே மாதிரி சுய தொழில் செய்யறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செய்கின்ற தொழில்ல இந்த வருஷத்துடைய முதல் பகுதியில சில தடைகள், சில தாமதங்கள் ஏற்பட்டாலும் கூட பிற்பகுதி கண்டிப்பா நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு வருமானத்தை உருவாக்கி கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். நிறைய சாதகமான அமைப்புகள் கண்டிப்பா காத்துட்டு இருக்கு விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இந்த காலகட்டம் குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். குடும்ப உறவுகள் சாதகமா இருப்பாங்க. அதே மாதிரி நிறைய வந்து தங்க நகை வாங்கி போடுவீங்க. அதே மாதிரி சொந்தமா வீடு, மனை, வாகன வசதி அமைச்சுக்கிறதுக்கான ஒரு முதல் படி நீங்க எடுத்து வைப்பீங்க. ஏன்னா சொந்த வீடு அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு கனவா இருக்கும். அந்த கனவுகள் நிஜமாகக்கூடிய ஒரு தருணம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துங்க. ஸோ அதற்கான வாய்ப்புகள், அதற்கான நிறைய வந்து பாத்தீங்கன்னா முயற்சிகள் எடுக்கின்ற ஒரு தருணம் இந்த தருணம் அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா புதிதாக வந்து வேலை தேடுறவங்களுக்கு, இளைய பருவத்திற்கு பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் வந்து இந்த காலகட்டங்கள்ல ஒரு வேலை இல்லாமல் இருக்கு அல்லது வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்ச வேலையை பார்க்காம கிடைச்ச வேலையை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல இவங்க எல்லாருக்கும் இந்த காலகட்டம் வந்து நல்ல ஒரு உத்தியோகம், நல்ல ஒரு சம்பளத்தோட கூடிய நல்ல ஒரு உத்தியோகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த நண்பர்களோட சேர்ந்து கூட்டு தொழில் செய்யுங்களா, அந்த கூட்டு தொழில் நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு வருமானத்தை பார்க்கின்ற ஒரு தருணம் இந்த தருணம் அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குறிப்பா அரசியல்வாதிகளுக்கும் சரிங்க, அரசு அரசு சார்ந்த துறையில இருக்கக்கூடியவங்களுக்கும் சரிங்க, இந்த டைம் வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டா வாழ்க்கையில உருவாக்கி கொடுக்கும். ஓரளவுக்கு நல்ல ஒரு சாதகமான வாய்ப்புகள், நல்ல நல்ல முடிவுகள் எடுத்து அதனால மக்கள்கிட்ட நல்ல ஒரு பெயரை வாங்கக்கூடிய ஒரு தருணமா இந்த தருணம் இருக்க போது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அரசு, மத்திய மற்றும் மாநில அரசுக்கான போட்டித் தேர்வுகள் நீங்க எழுத போறீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் நீங்க முயற்சி பண்ணும்போது அதற்கான முயற்சிகள் கண்டிப்பா உங்களுக்கு சாதகமா அமைஞ்சு முடியுங்க. நல்ல நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பா தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைம்ல. ஸோ நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு ஏற்றத்துக்கான ஒரு முதல் படியா இந்த காலகட்டம் இருக்க போதுங்க. வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இருந்த பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வருங்க.
நிறைய சாதகமான விஷயங்கள், குறிப்பா பொருளாதார ரீதியா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஃபினான்ஷியலா நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு வருமானத்தை கண்டிப்பா உண்டு பண்ணி கொடுக்கணும். எந்த தொழில் செஞ்சாலும் சரிங்க, அந்த தொழிலையும் சரி வேலையிலையும் சரி ஒரு ப்ரொமோஷன், பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா கிடைக்கும். ஆனா கொஞ்சம் காலதாமதமாய் கிடைக்கும், ஆனா நிச்சயமா கிடைத்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ எல்லா வகையிலையும் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு சாதகமான ஒரு ஆண்டா தான் இருக்குங்க. சில நெகட்டிவான விஷயங்களை தவிர்த்து பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்ல ஒரு செவன்டி பர்சன்ட் எயிட்டி பர்சன்ட் நல்ல ஒரு சாதகமான ஒரு ஆண்டா தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு வாழ்க்கையில இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.